என்னடா பிஸ்கட் இது மண்ணு மாதிரியா இருக்குது. இந்த ஆவணி மாதத்துல இப்பேற்பட்ட வெயில காயம் அப்படியே மண்டை பொழக்கிற மாதிரி காயுது. ச்சே, இந்த வெயிலுக்காண்டி ஒரு பீர் கூலிங்காக போட்டால் எப்படி இருக்கும், ஜாலியாக இருக்கும். அதுக்கு எதனா ஒரு வழி தேடணும். எதை தேடுறது, எதை பார்க்கறது, ஒன்றுமே புரியலையா. என்னடா இது, மனுஷனுக்கே பேன் இல்லாத இந்த காலத்தில் நாய்க்கு போய் பேன் போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த பேனை இன்னைக்கு சுற்றுற வேண்டியது தான். எம்மா நாயை பார்த்தா பயங்கரமாக்குதா, கட்சி தொட சாதி அப்படியே வச்சிரும் போலுக்குதா. நமக்கு தான் தோடையும் இல்லை சேதியும் இல்லை, எலும்பு தாங்குதா. அப்படியே பார்த்தோன்னாக்கா உருகின்னு ஓடிடலாம். முதல்ல நாய்க்கு ஒரு பிஸ்கெட்டு கொடுத்து கவர் பண்ணுவோம். கொலைக்கூடாது, உனக்கு ஒரு பிஸ்கெட்டு தரேன், அப்படியே சாப்பிடு. நல்லா இருக்குதா? மண்ணு மாதிரி ஆகுதா? நீ சொல்கிறது எனக்கு புரியுது, உன் மைண்ட் வாய்ஸு. இருந்தால் கூட சாப்பிடு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோண்ணா. என்ன கொஞ்ச நேரம் அப்படியே போயிடும். ஆஹா, சூப்பராக காற்று வருது. என்ன பண்ணுறது, முதல்ல ஆஃப் பண்ணுறது. சாப்பிட்டு ஏய் நாயா, உனக்கு தான் ஒரு பிஸ்கட்டு போட்டேன்ல, திருப்பி திருப்பி கேட்குற, சாப்பிடு. இந்த மாதிரி நாய் வீட்டுக்கு ஒன்று இருந்தால் ஈஸியாக திரலாம் போலுக்குது. உஷாராக பார்த்து திறந்தோம். யார் இருக்கிறாங்க? யாரும் இல்லை, வீட்டில் யாரும் இல்லை. இந்த நேரம் பார்த்து தான் அடிக்கணும். சரு சருன்னு அடிக்கணும். கத்தக்கூடாது, பிஸ்கட்டு போட்டோம்ல, எனக்கு ஆதரவாக தான் இருக்கணும். இந்த மாதிரி கந்த்துல தண்ணி விற்கிற மாதிரி விற்கிறேன் நான். இங்கே பாரு எவ்வளோ பேர் ஒயராக போட்டு வச்சுருப்பாங்க இந்த பேனுக்கு. அப்பா வந்துச்சுடா. வரும்போது பார்த்து பயந்தோம் கொஞ்சத்தை. ஒரே ஒரு ரெண்டு பிஸ்கட்டு போட்டவொடனே அப்படியே சரண்டர் ஆயிடுச்சு பத்தியா. அது இந்த மாதிரி நாய் தான் ஓணும். பாய், ரொம்ப thanks. வரேன்னா அப்புறம் வந்து பிஸ்கட்டு போடுறேன். எவன் தலையில் கட்டுறதுன்னு பார்த்தோம், ஒரு கேள்வி ஒன்று உக்காந்துக்குதா, இவன் தலையில் கட்டுவோம். பாட்டியா,
ஹாய், யாருக்கு யாரு பாட்டிய? விளக்க மாத்த எடுத்து வாயில் அடிப்பேன்.
ஆ என்னடா இது பாட்டின்னு சொன்னா ரொம்ப கோவப்படுது, அப்படின்னா உன்னை பியூட்டின்னு சொல்லுவா.
அப்படி சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
பியூட்டி சும்மா தானே உக்காந்துக்கிறியா, இந்த ஃபேனை வாங்கிக்கோ.
சும்மா உட்காந்தா பேனு வாங்கணும்னு சட்டமா என்ன?
பியூட்டி, இது சாதாரண ஃபேனுன்னு நினச்சிக்காத, காற்று அடிச்சதுன்னு வச்சுக்கோ, உன்னையும் அறியாம நீ தூங்கிடுவ. நல்லா தூங்கலாம், பொழுது வெடிக்கிற வரைக்கும் தூங்கலாம், மத்தியானம் வரைக்கும் கூட தூங்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபேனு, காற்று சூப்பராக வரும். உனக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரேன் பியூட்டி. என்ன சொல்ற?
சீப்பு வேணாம், பேஸ்ட்டு வேணாம், நீயே போட்டு உன் வீட்டில் தூங்கிக்கோ.
என்னடா இது, நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு சொன்னாக்கா இது சீப்பு பேஸ்ட்டு நீங்குதே, சரியான தற்கூரி பாட்டியாக இருக்கும் பொழுதுயா. பியூட்டி, நானே சீப்பு பேஸ்ட்டு எல்லாம் சொல்லலை, இது வந்து விலை கம்மியாக தரேன்னு சொன்னேன், போதுமா?
ஏதோ பொறி உண்டவாயா, எங்கள் வீட்டில் ஏசு இருக்குது, பேனு இருக்குது, எடுத்துன்னு கிளம்பு. வாசலில் வந்து நின்று பேசிக்கிறத பார்த்தா ஊர் ஜனம் சந்தேகப்படுங்க.
ஆ, உங்ககிட்ட நான் பேசுறதை பார்த்து ஊர் ஜனம்லாம் சந்தேகப்படுமா? குசும்ப பத்தியா கேள்விங்க. அம்மா இதை பேச ஓட்டோம்னா நம்மள பெரிய லெவலுக்கு வச்சிரும் போலுக்குதுடாப்பா.
ஏய் சந்தை நம்ம போறது சந்தைக்கு போய்தோட போய் அது போகணும் இது போகணும் கரெக்டா பார்த்து வாங்கிக்கோ. அப்புறம் இது இல்லை அது இல்லை என் மேல குறை சொல்லக்கூடாது.
நான் ஒண்ணு வாங்கினியா, கட்ட பைய தராது வந்துட்டியா.
என்னதா இதுக்காடி கை நீட்டின்னு வருவேன், போய் எத்தனை வாடி.
கேள்விக்கிட்ட பேனை தள்ளி விடலான்னு பார்த்தான், அது என்னடான்னா நெக்கில் பூச்ச கேள்வி ஆகுது அது. சரி விடு, அந்த கேள்வி கொடுப்பணும் இல்லை, நம்ம காற்றுல பார்த்துன்னு தூங்குவோம். இப்படி வச்சிருவோம் பேனை. அட முள்ளுல எப்படா பார்த்துன்னு தூங்குறது? இது ஒரு பழக்குது, இதை தூக்கி முடலாம். ஆ அப்படியே பெட்டு மாதிரி இருக்கும். அப்படி போடுவோம். ஃபேன் எங்கே கனெக்ஷன் கொடுக்குறது? டைரெக்டாக கம்பத்தில் குத்துடலாமா? சரி வேணாம், அந்த வீட்டில் எப்படின்னா பார்ப்போம். வெளி வீட்டில் ஏசி வருது ஃபேன் வருதுன்றது இல்லை, எதனா ஒரு சுவிட்சுக்குதான்னு பார்ப்போம். ஆஹா ஆ அது இருக்குதுடாப்பா, சொல்லிடலாம். ஆஹா சரியான வேலை. ம் ஒரு வையா கனெக்ஷன் கொடுத்துட்டான். இந்த ஃபேன் ஓடுமா ஓடாதா தெரியலையா. இங்கே படுத்துன்னு தூங்க வேண்டியதுதான். இந்த வெயிலில் எங்கேயும் வெளியே நடமாட முடியாது. என்னடா இது ஓடல? சரி ஒன்று ஒன்றா பார்ப்போம். எதுவும் ஓடல. ஆ நம்ம என்னமோ ஒபை மொத்த ஃபேனாக இருக்குன்னு பார்த்தா சரியான காற்று அடிக்குதே, ஆளே தள்ளுதே. உஷாரா பார்த்து தூங்கணும், இந்த வெயிலுக்கு தான் கரெக்டு. அப்பா ஜில்லுன்னு. ஆ செருப்பு திருடி மூடுவானுங்க இல்லையா? என்ன பண்ணுது, செருப்பு எடுத்து தலைமாட்டில் வச்சுக்கலாம், அப்போதான் கரெக்டாக இருக்கும்.
யார் இவன் ஃபேனை ரோட்ல வச்சுட்டு இப்படி பசங்க தூங்கிறான்? பேபி நான் யாரோன்னு பார்த்தேனா என்னடா பத்துனுக்குறான் பேபி? ஏய் என்னடா பேபி?
ஏ சில்லறை இல்லை போங்கப்பா, நல்லா தூங்குற நேரத்தில் வந்து கேளுக்கிறீங்க.
ஏய் எங்களை பார்த்தா பிச்சைக்கார மாதிரி தேர்த்து. ஏய் ஏந்திரா பேபி, இப்ப ஏந்திக்கிறே கல்லை தூக்கி மண்டையில போடவா?
கல்லை தூக்கி போடுவியா? வேலு உனக்கேண்டா அந்த கொலை வெறிய? பாறாங்கல்லை தூக்கி தலைமையில போடுவேன்ற, ஒரு நிம்மதியா ஒரு தூங்க விட மாட்டேன் நீ.
டேய் நிம்மதியா பார்த்தா உங்க வீட்டை பார்த்துன்னு தூங்க அடிச்சடா. தினம் கொப்பு ரோடா இது ஃபேனை ரோட்ல வச்சுட்டு இப்படி பார்த்துன்னு தூங்கிறா, செருப்பை தலைக்கு வச்சுக்கினேன்.
மரத்து நிழலில் வந்து படுத்தேன், காற்று வரும்னு பார்த்தேன், காற்றே வரல. மரம் அசைதா பாரு, அதனாலதான் பேன் எடுத்துன்னு வந்து வச்சேன் காற்றுக்கு. இந்த செருப்பு வச்சு தள்ள தூங்குறேன்னு பாக்குறியா? திட்டு பசங்க ஜாஸ்தி, அப்படி கைட்டி விட்டா போதும் எஸ்கேப்.
இதுவே பெரிய பாருங்க செருப்பு. நீ எந்த கோயிலாட்டு இருந்து திருடியாந்தியா? அத்த தலை மேல வச்சுன்னு தூங்குறியா?
நம்ம ஊரை பத்தி தெரியாதா உனக்கு? ஏமா துண்டு போட்டு திருடுறவன் நிறைய பேர். அதுல ஒருத்தன் யாருன்னா வந்துட்டான்னா என்ன பண்றது? அதனால தான் பத்திரமா வச்சுன்னு தூங்குறேன்.
சரி அதை விடு, ஏது உனக்கு இந்த பேனை?
என் வீட்டு ஃபேன் தான் ரொம்ப நாளாக ஓடாத கந்தது. எத்துமா மெக்கானிக்கிட்ட குத்து ரிப்பேர் பண்ணி வந்து நல்லா ஓடுதுன்னு சொல்லிட்டு தான் மரத்து நிழல்ல போட்டு படுத்துன்னு தூங்குறேன்.
என்னண்ணா பேபி அண்ணா, என்ன நடு ரோட்ல ஃபேன் போட்டு உட்காந்துருக்கிறீங்க? இப்ப வாழ்வு வந்தா அர்த்தராத்திரில கொடப்புறீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க ரோட்லயே ஃபேனை போட்டு படுத்துருக்கிறீங்க.
ஈரம் பேணும் பிடிச்ச தலையை வச்சுக்கின்னு என்ன அல்பேன்ற நீ? ஆ, ஒரு மனுஷன் உங்க எதிரில் நல்லா வாழ்ந்துடக்கூடாதா? வாழ்ந்தாலும் ஏசும் தாய்ந்தாலும் ஏசுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ நீங்கள் நான் வாழ்ந்து நிற்கிறேன் ஏசுறீங்க போய்.
ஆ இவர் பெரிய மகாராஜா பேலஸ் கட்டி வாங்கிக்கிறாரு.
அம்மா என்ன விஷயம், மூணு பேரும் அப்படியே சுத்து போட்டு நிற்கிறீங்க?
என்னண்ணா பேபி அண்ணா, என்ன ரோட்ல ஃபேனை போட்டுன்னு வச்சுன்னுக்குற? ஃபேனு நிறைய இருக்குது போல, எனக்கு ஒரு ஃபேனு கூட.
ஆஹா, இப்போதான் நம்ம வழிக்கு வந்துக்குதுங்க. எதனா ஒரு நல்ல ரேட்டை போட்டு விற்றுட்டு கூலிங்காக பீரை சாப்பிட்டு படத்துக்கு எடுத்துக்கு போயிட்டு வரலாம். ஆ, என்னம்மா சொன்ன? ஃபேன் வேணுமா உனக்கு?
ஆமாண்ணா, எங்க வீட்டுல சீலிங் ஃபேன் தானே இருக்குது. டேபிள் ஃபேன் இருந்தா பக்கத்துலயே வச்சுட்டு தூங்கலாம்ல.
ஆமாம்மா, சீலிங் ஃபேன். நம்ம சீலிங் ஃபேனு அது அனலை தான் கேட்கும். இந்த ஃபேனை போட்டு இப்படி உக்காந்த மாதிரியா அப்படி தூங்கி போய் என்ன போட்டு வச்சுமா லுக்கா, அவ்வளோ காற்று வருது அதில் தெரியுமா? ஒரு ரேட்டு போட்டு வாங்கிக்கோ.
யோ, நம்ம வீட்டு கூட பேன் இல்லையா? நம்ம பேபி அண்ணங்கிட்ட வேலை பேசி வாங்கிக்கியா, அதுக்குள்ள அந்த பொம்பளை வாங்கிட்டு போகுது.
டேய் என்னடி போட்டி ஆகுது, அந்த பொம்பளை வர கேட்டுக்குது. அவன் என்ன போகணும், தலைமையில ஏறி உட்காந்துக்குவானா ரேட்டுக்கு?
என்ன பேபி அண்ணா, ஃபேன் எவ்வளோன்னு சொல்லுண்ணா, கை மேலே காசு கொடுத்து வாங்கிக்கிறேன்.
ஏமா நாங்கள் ஒரு ரேட்டு பேசிக்கிறோம், நீ என்ன வந்து குறுக்க பேசிக்கிறா? டேய் பேபி என்னடா நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன் எனக்கு கொடுப்பேன்னு.
என்ன வேலை, ஃபேனை ஃபர்ஸ்ட் கேட்டது நானு.
ஏய், நாங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து ரேட்டு பேசிக்கிறோம், அப்புறமா தான் நீ வந்த.
யாரு முன்னாடி வந்தாங்க பின்னாடி வந்து முக்கியம் கிடையாது. முன்னாடி நான் தானே கேட்டேன். என்னண்ணா பேபி அண்ணா
ஆமாம், நீ தான் கேட்டா.
கேட்டீங்களா? நீ கிளம்புங்க, நான் கேட்டுக்கிறேன்.
ஏம்மா எவ்வளோ வச்சுக்கிற ஃபேன் வாங்கிறதுக்கா?
ஐநூறு ரூபாய் இருக்குதுண்ணா.
என்னது ஐநூறுரூவா வச்சுக்கிறியா? இந்த பேருமா அதெல்லாம் வேணாம். வேலு பேர் ஆயிரம் ரூபாய் தரேன்றான். நான் ஃபேனை வேலுக்கே கொடுத்துட்றேன். இந்த பேர் அதில் அஞ்சு பீர் குடிக்கலாம். நீ ஐநூறுரூவா கொடுத்தா ரெண்டு பீர் தான் குடிக்க முடியும்.
கேட்டாமா, கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
அவங்க கிளம்புறதுனால காற்று வரலமா, நம்ம ஃபேன்லேருந்து வர காற்று அது.
பொல்லாத பேனு உங்க வீட்டுல எடுத்து போய் போடு, டொம்முன்னு வெடிக்கும்.
என்னய்யா அந்த பொம்பளை டொம்முன்னு வெடிக்குன்னு சொல்லிட்டு போதே.
அது போற மேலே சொல்லி போது.
அப்புறம் நான் வெளியே துட்டு கொடுத்துட்டு ஃபேனை எடுத்துன்னு போ.
இந்தா இரநூறுபா வச்சுக்கோ.
என்ன இரநூறுவா தரா? அந்த பொம்பளை ஐநூறுரூவா தரேன்னு சொல்லிச்சே.
டேய் பேபி ஒயின் ஷாப்பில் போய் சாப்பிட்டுன்னு இரு, நான் வீட்டுக்கு வந்து நானா ஒரு கோட்டை சாப்பிடணும், உன் துட்டு நான் கொடுத்துட்றேன்.
ஓ, அங்கே வரேன்றியா நீ? அப்படின்னா அங்கே வா, அங்கேயே பார்த்து பேசிக்கிறேன் உன்னை. வரட்டா?
ஆ ஆ போடாண்டி சுத்திரி பேனை.
ஆ சரி சரி.
எங்கன்னா இந்த செருப்பை ஓரமா உரானா பாரு இந்த ஆளு, அங்கங்க மானுடியா விட்டுக்குன்னு. என்ன இது பெரிய பிஸ்கெட்டா கிடக்குதே, இந்த பிஸ்கெட் நம்ம யூஸ் பண்ண மாட்டோமே. ஏ பசங்க, எங்கடா எங்க ஃபேனு?
மா, என்னம்மா சும்மா சும்மா கத்திக்கினே இருக்க?
ஹே, எங்க அம்மா கொடுத்த ஃபேன்டா, காணும்டா.
ஏலே, அந்த ஃபேன் தானே ஓடும் போதும் கெடா கெடான்னு சவுண்ட் கேக்குமே.
அது ஓட்ட ஃபேனா ஓடாத ஃபேனா? அது எங்க அம்மா கொடுத்த ஃபேனா. தண்டத்துன்னு மூணு பேரும் இருக்கிறீங்களா, அதை கூட பாத்துக்க முடியாதா?
என்னடி தண்டம் கிண்டன் என்னையும் சேர்த்து பேச்சு பேசிக்கிற?
ஃபேனை காணோம்.
என்ன ஃபேனு காணோம்? எங்க ஒரு காமிச்சா டைஸ் இருக்க.
அத்தா காணோம்.
ஆமா, அங்கதான் இருந்து. ஏய், இங்க இருந்த ஃபேன் எங்க?
அதை தான் நானும் கேட்டுட்டு இருக்கேன்.
டைசனை கட்டி போட்டு தான் வச்சுக்குது, யாரும் வர மாட்டாங்களே. ஹை,
பிஸ்கெட்டே கிடக்குது, பசங்க தான் போட்டிருக்குன்னு நினைச்சேன்.
நீ என்ன வாங்கியிருந்தா?
நான் இல்லப்பா.
அதுகிட்ட கேட்டா அது எப்படி பதில் சொல்லுவான்? யாருன்னா தூக்கின்னு போயிருப்பாங்க, போய் பாருங்க. நீங்க ஒரு ஆமா.
தூக்கி போயிருப்பாங்களா? ஏண்டா ஓட்டு ஓட்டு தானே இருக்கிறீங்க, வாங்க போய் தேவோம்.
வாங்க வாங்க.
அம்மா, என்னப்பா இப்படி பண்ணிட்டாங்க? ஏமா, இங்க யாரா ஃபேன் எடுத்துன்னு போனத பாத்தீங்களா?
ஃபேனா?
என்ன யோசிக்கிறீங்க? பாத்தீங்களா இல்லையா?
உங்க ஃபேன் எப்படிப்பா இருக்கும்?
ஒயிட் கலர் ஆயா, ஒயர் நல்லா பெருசா இருக்கும், டேபிள் ஃபேன்.
அந்த ஃபேனை தான் பேபி ரோட்ல வச்சுட்டு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கான்.
ரோட்ல வச்சு வியாபாரம் பாத்துக்கிறானா?
திருடிட்டு வந்து தான் இப்ப வியாபாரம் பார்த்துருக்கான். திருட்டு பையன் பேபி. என்னன்னு போய் பாத்துருவோம்.
அப்பா எங்க ஊரு? அங்க பாரு, வேலு ஃபேன் வச்சுனுக்குறான்.
வேலு வேலு. ஏய் நில்லு, இது யார் ஃபேனு?
எங்க ஃபேனு? உனக்கு என்ன இப்பா?
உங்க ஃபேனா? எங்க அம்மா எனக்கு கல்யாணம் அப்ப எடுத்து கொடுத்தாங்க, அது எப்படி ஓடும் தெரியுமா? உங்க ஃபேனாமே.
சொல்லுவடி சொல்லுவேன், காசு குத்து வாங்குனது நாங்க, உங்க பேனா?
உன் வீட்டு வாசல் வந்து அது உன் கோழி ஆயிடுமா? அது மாதிரி இது என் ஃபேனு.
வரா வித்தார களி வெறும் அடிக்கு போனாலாம் கத்தாய் முள்ளு கொத்தோட போத்துக்குச்சு. அது இல்ல வர இப்ப சண்டைக்கு.
நம்ம ஒண்ணு நினைச்சா இங்க ஒண்ணு நடக்குது. நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஏமா, உங்க கதையெல்லாம் எங்க அம்மா கிட்ட காட்டாதீங்க. கை உப்பள்ளி கடல் தண்ணி சொல்ல கதையாகுது இது.
அட கூறு கட்ட மனுஷா, அவன் வீட்டு பாரு எல்லாம் ஆளுக்கு ஒண்ணு போடுறாங்க, நீ ஒண்ணு போடாயா?
இதோ போடுறேன்.
அட கூறு கட்ட மனுஷா, என்னைய அடிக்கிறேன் இந்த பாய்.
போட்டேன். ரொம்ப வாயாடி கிடக்குறா. டேய், நான் பேபிகள் தான் வாங்கினேன், என்னடா பாத்துக்க?
திருட்டு பையன், குடிகார நாய், அவனா வந்து எத்து போனான். நம்ம டைசன்னு பிஸ்கட் போட்டு ஏமாத்திக்கிறான் பாரு. ஏய் பேபி எங்க கேக்குறா?
பேபி வந்து இருக்க போறான். அவன் பேரை சொல்லிட்டு இங்கே ஒரு ஆயிரம் ரூபாய் ஆட்டே போடுவான். ஏம்பா பேபிகள் நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினேன், நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்தா உன் பேனை நீ எடுத்துப்போ.
ஏங்க ஆயிரம் ரூபாய் குத்து முதல்ல ஃபேனை வாங்குங்க.
அது நம்ம ஃபேன்ரி, நாம ஏன்டி ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கணும்? யோ, என்னதான் நினைச்சுக்கிறீங்க?
பேபிகள் தான் ஆயிரம் ரூபாய் கொடுத்து பேன் எடுத்துன்னு வந்தா.
சரி, என்ன சொல்றது, ஆயிரம் ரூபாய் வாங்கிக்க.
என்னடா அது ஒரு கூட்டமாகறானோ, நடுவில் ஃபேனுக்கு.
ஆனா உனக்கு இருக்குது என்ன காசு? ஏய் இல்ல
நின்றுட்டேன்.
என்ன தைரியம் இருந்தா திருடி இருப்பா.
நான் திருடலப்பா, காசு கொடுத்து தான் வேணும் வந்தேன்.
நான் இதான் சொல்லல, வா. இந்த ஃபேனை ஏன் திருடின என் கூட்ட இருந்து?
ஃபேனை திருடனா? இந்த ஃபேனை நான் பார்த்ததே கிடையாது.
நீ பார்த்ததே கிடையாதா? யோ வேலு சொல்றியா?
டேய் பேபி, டேய் அப்படியே அடிக்கடி மூஞ்சி வச்சு கலங்கி போடான்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி போடா நீ.
உன் பேர் தான் வேலா?
ஆ ஏம்பா இவன் குடிச்சிட்டுக்கிறான்பா, எது சொன்னாலும் தெரியவே தெரியாதுப்பா அவனுக்கு.
இது தெரியாது எனக்கு. ஏன் தெரியாது எனக்கு? நீ வேலு, உன் பொண்டாட்டி சின்ன குழந்தை, இந்த கட்டையும் தக்காளி, இந்த சின்ன வெங்காயம் ராணி. ஏன் அவங்க வீட்டுல திருடின பேனு எனக்கு தெரியுது தெரியுமா?
யோ அவனே ஒத்து நான் பத்திய போதிலையே, இது எங்க ஃபேன்னு சும்மா வெறுப்பத்தில. உனக்கு பேபி கிட்ட தானே காசு கொடுத்த நீ, அது பேபி வந்துட்டான். பேபி பிடி, சட்டையா பிடி, பேபி கிட்ட காசு வாங்கி. ஏய் பேபி, அவங்ககிட்ட வாங்கின ஆயிரம் ரூபாய் கொடுத்துரு.
நான் எங்க உங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கினேன்?
டேய் பேபி, நீ எதுவும் பேசாத. ஏம்பா உனக்கு ஃபேன் வந்துச்சுல்ல, நீ ஃபேன் எடுத்து போ, நான் பாத்துக்கிறேன்.
அப்பா ஃபேன் மட்டும் நம்ம வீட்டுக்கு வந்தா போதுமா? அவன் இன்னில இருந்து நம்ம வீட்டுக்கே வரக்கூடாது. அப்படி பண்ணிட்டு வரேன்.
டேய் பாத்தாடுறா,
எங்க வீட்டுக்கு வாப்பா போலாம்.
மூஞ்ச பார்த்தா அதுங்களுக்கு எப்படி இருக்குது?
டேய் என் துட்டை குடுறா.
ஏய் என்னையே என் மேலேயே கை வைப்ப நீ? நான் யார் தெரியுமா? கவர்மெண்ட் அதிகாரி தெரியுமா?
என்னங்க அவன் கவர்மெண்ட் அதிகாரின்றான், அப்புறம் பெரிய பிரச்சனையில விட்டுரு போறாங்க.
என்னடா சொல்றா?
கவர்மெண்ட்டுக்கு நான் தான் பன்னெண்டு மணி ஆனால் காசு தரேன். அதை வாங்கி தான் எல்லாம் பெட்ரோல் போட்டுக்கின்னு கார்லேயும் ஜீப்லேயும் போகிறானுங்க தெரியுமா?
இவன் சரிப்பட்டு வர மாட்டான். அடிக்கிற அடியில கவர்மெண்ட் வண்டி வந்து ஏற்ற மாட்டான். போட போற
டேய் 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 கவர்மெண்ட்டுக்கு நீ பதில் சொல்லணும். டேய் நீ கவர்மெண்ட்டுக்கு பதில் சொல்லணும்டா.
போடா.
ப்ரோ இது போல comedy வீடியோ என்ன தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.